இந்த பதிவானது மகர ராசிக்காரர்களுக்கான பதிவுங்க மகர ராசிக்காரர்களுக்கான வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட போகுது இது நாள் வரையிலும் இருந்து வந்த பாதைகள் கடினமாக இருந்தாலும் அதையும் கடந்து வந்துகிட்டு தான் இருக்கீங்க நிறைய பிரச்சனைகளை சந்தித்து அதில் இருந்து சொல்யூஷன் தேடிக்கிட்டு லைன்ல வந்துகிட்டே தான் இருக்கீங்க நீங்க எந்த இடத்துலயும் ஸ்ட்ரகிள் ஆகல பிரச்சனைகளை சந்தித்தாலும் முயற்சி உங்களுக்கு திருவணையாக்கிட்டே தாங்க இருக்குது அப்படிப்பட்ட மகர ராசிக்காரர்களுக்கு கிரகங்கள் என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்குது இதன் மூலமாக இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க ஏன்னா ஒரு கிரகம் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரிந்தால்தான் அதை பற்றி நாம் சரியான புரிதல் இருந்தால் எல்லா விதத்திலும் நம் வாழ்க்கையை மாத்தி நாம தெரியாம சில விஷயங்கள் செய்யும் பொழுதுதான் அந்த இடத்துல பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் சந்திக்க வேண்டியதா இருக்குது இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிரகங்கள் அற்புதமான பலன்களை கொடுக்குதுங்க புதன் பகவானை பார்க்கும் பொழுது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க அஷ்டமஸ்தானத்தில் இருந்து விலகி இப்போ வந்து பாக்கியஸ்தானத்துக்கு வர்றார் புதன் பகவான் இது உங்களுக்கு பெரிய மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க ஏன்னா பாக்கியாதிபதியாக உங்களுக்கு புதன் பகவான் வரும் பொழுது பொன் பொருள் சேர்க்கை ஏற்படுவதற்கான காலமாகவும் இருக்குது நிறைய விஷயங்கள் புத்திசாலித்தனமாக சிந்தித்து செயல்படக்கூடிய அமைப்பு இருக்குது ஏன்னா எல்லா விஷயமும் தெளிவாக யோசிப்பீங்க இந்த பதிவே இப்ப உங்களுக்கு கைக்கு கிடைக்குதுன்னா இறைவன் உங்களுக்கு புதன் பகவான் மூலமாக கொடுக்கறதா கூட இருக்கலாங்க ஏன்னா இதுல இருந்து சில விஷயங்கள் உங்களுக்கு ஆலோசனை பண்ணி செய்யும் பொழுது பல மாற்றங்கள் ஏற்படுங்க சிந்தனை தெளிவாக இருந்தாலே பெரிய பாதிப்புகளை எளிமையா தடுத்துடலாம் ஏன்னா நிதி சார்ந்த பிரச்சனை பொருளாதார சார்ந்த பிரச்சனை எல்லாம் நீங்க வந்து சிந்தித்து செயல்படுத்திக்கிட்டா எந்தவித பாதிப்புகளுமே இல்லைங்க என்ன ஏழை சனியிலேயே பெரிய பாதிப்புகளை எல்லாம் சந்தித்து வந்தாச்சு நிறைய சிக்கல்கள் நிறைய அவமானங்கள்லாம் சந்தித்துட்டீங்க ஏன்னா சனி பகவானோட தாக்கம் கொஞ்சம் இருந்தது என்ன தான் உங்கள் ராசிநாதனாக இருந்தாலும் சில இடங்களில் உங்களுக்கு தேவையில்லாத மன அழுத்தமும் மன உளைச்சலும் வந்ததுக்கு காரணம் உங்கள் ராசிநாதனாக இருந்தாலும் இப்போ பார்த்தீங்கன்னா அவர் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை தான் ஏற்படுத்தி கொடுக்குறாரு ஆன்மீகத்தின் மீது அதிக நம்பிக்கை ஏற்படுத்துகிறார் முதல்ல உங்களை தூய்மையானவர்களாக மாற்றுறாரு இறை அன் இறை மீது உங்களுக்கு நம்பிக்கை வர வர மனசு அவ்வளவு தூய்மையா ஆயிடுங்க கோல்டு மாதிரி இருப்பீங்க அதுதான் இப்ப அவர் வந்து செய்யறது சனி பகவான் உங்கள் ராசிநாதன் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா உங்களை ரொம்ப புனிதமாக மாத்துறாரு அதனால ஆன்மீகத்தின் மீது அதீத ஈடுபாடு நிறைய நன்மைகள் செய்யறது நல்லோர்களுடன் பழகக்கூடிய சூழ்நிலை இது எல்லாம் அமைதுங்க ஏன்னா எல்லாருமே கெட்டவங்க கிடையாது உலகத்துல நம்ம தேட முடியல நல்லவங்க யாருன்னு நமக்கு தெரியல ஆனா நேரம் நல்ல நேரம் நமக்கு இருந்தால் நல்லோர்கள் நம்மளுடன் வந்து பழகுவதற்கான பாக்கியம் கிடைக்கும் அது இப்ப உங்களுக்கு இருக்குதுங்க அதாவது உங்கள் ராசிநாதன் அந்த மாதிரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறார் நிறைய நல்லோர்களுடன் பழகக்கூடிய அமைப்பு ஏற்படுது அவங்க கூட பழகினீங்கன்னா அதாவது பூவோட சேர்ந்து நாரும் மணக்கிற மாதிரி நல்லோர்களுடன் நம்ம பொழுது நம்மளும் அதே மாதிரி நல்ல ஒரு குணங்கள் நல்ல சிந்தனைகள் நல்ல தெளிவு நம்மளோட ஆரோக்கியமான வாழ்க்கை எல்லாத்தையும் மாற்றி முறைப்படுத்தி கொண்டு போயிட்டே இருக்கலாம் அந்த மாதிரியான அமைப்பை உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு தராருங்க அதே போல் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத திடீர் மாற்றங்கள் ஏற்படுங்க நாள் வரைக்கும் திட்டமிட்டு வச்சுருப்பீங்க இந்த செயல் எப்படி பண்ணணும் இந்த வேலையை அப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு திட்டமிடலோடு இருந்த நீங்கள் அந்த திட்டமிடல் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய அமைப்பையும் கொடுக்குறாருங்க சனி பகவான் ஏன்னா இவ்வளோ நாள் உங்களோட பொறுமை நிதானம் எந்த அளவுக்கு இருந்துச்சோ அதற்கெல்லாம் பலன் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்குங்க ஏன்னா மகர ராசியை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் பொறுமையாக தான் செயல்படுவீங்க அவ்வளோ சீக்கிரம் டக்குன்னு வேகமாக எதையும் எந்த தவறும் நடக்காது உங்கள் கூட பழகிறவங்களுக்கும் சரி உங்களுக்கும் சரி ஆனால் ஏதோ சின்ன சின்ன மிஸ்டேக் இருந்துட்டுருக்கலாம் இருந்தாலும் இப்போ உங்களுக்கு திட்டமிடல் படி பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே வெற்றி வாய்ப்பாக தாங்க இருக்கு நீங்கள் முயற்சி மட்டும் தெளிவாக எடுத்துக்கிட்டா போதும் மகரத்தை பொறுத்த வரையிலும் இப்போ நல்ல ஒரு அமைப்பு தாங்க உங்கள் ராசிநாதன் சப்போர்ட் பண்றது உங்களுக்கு பலமிக்கதாக மாறுது தொழில் வளர்ச்சி ஏற்படுங்க முதல்ல தொழிலில் உங்களுக்கு லாபகரமாக மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலம் தொழில் மாற்றம் இருந்தாலே பல பிரச்சனைகள் உங்களை விட்டு தீர்ந்திருச்சு நடக்கும் தொழில் மாற்றம் ஏற்படும் சிந்தனை தெளிவாக இருக்கும் தொழில என்ன இன்னும் புது முயற்சி என்ன பண்ணலாம் முதலீடு எவ்வளவு போடலாம் புதிய வாழ் வகைகளை எப்படி எல்லாம் ஏற்படுத்திக்கலாங்கிற எண்ணங்கள் ஏற்பட்டாலே இப்ப அதுக்கு முயற்சி மட்டும் நீங்க பண்ணா போதும் அது எல்லாம் நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கு எதிர்காலமும் அப்படிதாங்க இருக்கு இன்னைக்கு செய்யக்கூடிய வேலைகளுக்கெல்லாம் உங்களுக்கு எதிர்க்க எதிர்க்க வரக்கூடிய காலங்கள் நல்ல நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க அதே போல் சூரியன் உங்களுக்கு பல மடங்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க சூரியனால் உங்களுக்கு சாதகமான அமைப்பு ஏற்படுது உங்கள் பேரில் புகழ் ஏற்படக்கூடிய பாக்கியம் இருக்குங்க உங்களையும் ஒரு பாராட்ட மாட்டாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருந்த மகர ராசிக்கு உங்களுக்கு கெட்டு போன பேராக இருந்தால் கூட நல்ல பேராக மாறிடும் காரணமே இல்லாமல் உங்கள் பேரை தவறுதலாக தப்பாக பேசிடுறவங்க கூட இப்போ சரியான அமைப்பு ஏற்பட்டு உங்கள் பேரில் ஒரு மரியாதை ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது அதே போல தொழில் தொடர்பான வாய்ப்புகள் அதிகமாக இப்போ வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது எந்த தொழிலாக இருந்தாலும் உங்களுடன் வந்து ஆலோசனை பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்கு எதிர்பாராத நிதி ஆதாயங்கள் வந்து சேரக்கூடிய காலமாகவும் இருக்குதுங்க சேமிப்பு உங்களுக்கிட்ட இருக்கக்கூடிய பணம் இன்னும் மேலும் மேலும் சேமிப்பாக வரக்கூடிய அமைப்பு இருக்குது ஓரளவுக்கு உங்களுக்கு பொருளாதார ரீதியா இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாம் நீங்கி பாதிப்பு இல்லாமல் ஒரு புடிமானத்தோடு இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது அதே போல் சமூக வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் உறவில் நட்புல எல்லாருமே உங்களை வந்து ஒரு மரியாதையாக நினைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது அந்த சமூகங்கள் உங்களுக்கு அந்தஸ்தை கொடுக்குறாள் இதுதாங்க வாழ்வாதாரத்தின் மிக முக்கியமான பகுதி ஏன்னா பாசு பணத்தை கூட நம்ம எப்படியாவது சம்பாரிச்சிடலாம் கஷ்டப்பட்டு கூட சம்பாரிச்சிடலாம் அந்த பேரும் புகழும் கெட்டு போயிடுச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது ஆனால் அந்த கெட்டுப்போன பேர் கூட மாறக்கூடிய சூழ்நிலை இப்போ இருக்குதுங்க மகர ராசிக்கு எல்லா விதத்திலும் மாறுதல்கள் ஏற்படுது பெரும்பாலான மகர ராசிக்காரர்கள் பேர் கெட்டு தான் வச்சிருப்பீங்க ஏதோ ஒரு சூழ்நிலை அப்படிதான் ஆயிருக்கு இது உங்களோட தவறு கிடையாது ஆனால் அதெல்லாம் மாறிடும் பயப்படாதீங்க மனசு போட்டு குழப்பிக்காதீங்க வருத்தப்படாதீங்க எல்லா விதத்திலும் மாறுதல் ஏற்படக்கூடிய காலம்தாங்க இது உங்களுக்கு அதே பால பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஒரு அமைப்பில் இருக்காருங்க நிதர்சனமான உங்கள் உணர்வை புரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை எது வருதுன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் குடும்பத்தில் இது நாள் வரையில் இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாம் நீங்கக்கூடிய காலம்தாங்க கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன வாக்குவாதம் பிரச்சனை ஒரு ஈகோலாம் இருந்ததெல்லாம் காணாமல் போயிடும் ரெண்டு பேருக்குள்ளே ஒரு அந்யோன்யம் ஏற்படும் உங்கள் குடும்பத்தை பார்த்து மற்றவங்க பொறாம அளவுக்கு ஒரு அளவுக்கு நல்ல ஒரு அமைதியாகவும் நிம்மதியாகவும் வாழக்கூடிய தருணம் வருதுங்க இந்த காலம் இருக்கு அதை நீங்கள் சரியாக அமைச்சுக்கோங்க விட்டு கொடுத்தாதாங்க நம்மளும் வாழ முடியும் சிலரே எல்லாத்துக்கும் போட்டி போட்டுட்டு இருந்தால் வாழ்க்கை போகாது அது குடும்பத்தை பொறுத்த வரையிலும் போட்டி இருக்கவே கூடாதுங்க இருக்காது இது நான் சொல்ல வேணாம் மகரத்துக்கு இந்த விட்டுக் கொடுக்கும் தன்மையெல்லாம் அதிகமா இருக்கிறதுனால புரிதல் ஏற்படும் கணவன் மனைவியிடையே இருந்து வந்த கசப்பான அனுபவங்கள் கூட மறையும் கொஞ்சம் பேச ஆரம்பிச்சு பேச்சுவார்த்தைன்னு நடத்தும் பொழுது சில பிரச்சனைகள் தன்னால மறைஞ்சிரும் அதே போல் பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரக்கூடிய பாக்கியம் இருக்குங்க கணவன் மனைவி பிரிந்திருந்தாலும் தாய் தந்தை பிரிந்திருந்தாலும் உறவுகள் பிரிந்திருந்தாலும் எல்லாம் இப்போ வந்து உறவுகள் எல்லாம் ஒன்றாக சேரக்கூடிய அமைப்பு இருக்குது குரு பகவான் அந்த மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு திருமண யோகம் உண்டாகுதுங்க குரு பலன் நல்லா இருக்குது உங்களுக்கு நைன்ட்டி பர்சன்ட் பொது பலன்லேயே குரு பலன் நல்லாயிருக்கு இல்லை நான் எதுக்கும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தை பார்க்கும்பொழுது அந்த பத்து பர்சன்டில் இருக்கக்கூடிய சந்தேகங்களும் விலகிடும் அதனால் இப்போ உங்களுக்கு நிறைய மாற்றம் ஏற்படுங்க நிம்மதியும் நிறைவும் உங்கள் கையில் தான் இருக்குது வேறு யாரும் அதை தர முடியாது அதை தரணும் அது எனக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா உங்கள் கைக்குள்ளே இருப்பதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கணும் எல்லா விதத்திலும் மாறுதல்கள் உங்களுக்கு இருக்குதுங்க அதே போல் தொழில் முயற்சி பண்ணக்கூடியவர்களுக்கு பொருளாதாரத்தில் எவ்வளோ இருக்குது திட்டமிடல் கரெக்டாக இருக்கணும் எவ்வளோ பணம் இருக்கோ அதை மட்டும் போடுங்க கடன் வாங்கறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க இல்லைங்க கடன் வாங்கி தான் செய்யணுன்னாலும் அதையும் எப்படி என்னன்னு சொல்லிட்டு கரெக்டாக அதுவும் பிளான் இருக்கணும் எவ்வளோ கடன் வாங்குகிறோம் எவ்வளோ போடுறோம் எவ்வளோ திருப்பி எடுக்கிறோம் திருப்பி எத்தனை நாளில் கொடுத்துருவோம் எல்லாத்தையும் திட்டமிட்டு செய்யுங்க கரெக்டாக அமையும் இறைவன் அனுகிரகம் முழுமையாக இருக்குதுங்க தப்பு கிடையாது இருந்தாலும் பார்த்துக்கோங்க படிக்கக்கூடிய பிள்ளைகளும் தெளிவாக சிந்தனையோடு படிப்பீங்க மகராசியில் நல்ல ஒரு கல்வித்திறமை இப்போ ஏற்படும் அதே போல் உங்களுக்கு உரிய படிப்பு உங்களுக்கு உரிய வேலைகள் சாதகமாக அமையும் மகர ராசிக்கு இதெல்லாம் ஒரு கொடுப்பனையாக இந்த காலகட்டம் இருக்குதுங்க எந்த இடத்துலலாம் கவனமா இருக்கணும்னு பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் நீங்க கவனமா இருக்க வேண்டிய இடங்கள் கொஞ்சம் அதிகப்படியான சந்தோஷங்கள் வரா மாதிரி சூழ்நிலை இல்லை ஒரு சந்தோஷமான அமைப்பு இருக்குதுன்னா அந்த இடத்துல கொஞ்சம் கவனமாக தாங்க இருக்கணும் ஏன்னா கவனக்குறைவு அந்த இடத்துல நமக்கு வரக்கூடிய சூழ்நிலை இருக்கு அதனால ஒரு சந்தோஷமா இருக்கும் ஏதோ ஒரு நல்லது நடக்கு நடந்துட்டு இருக்குன்னா அந்த இடத்துல கவனமா தாங்க ஆகணும் அந்த மாதிரி கவனமா இல்லைன்னா சில விஷயங்கள் தவறாக போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு பொருளாதார ரீதியா சில இழப்புகள் ஏற்பட்டும் அதனால அந்த மாதிரி ஒரு எக்ஸைட்டிங் ஆகிறீங்க ஒரு சந்தோஷமாக இருக்கிறீங்கன்னும் பொழுது என்னதான் சந்தோஷங்கள் இருந்தாலும் கொஞ்சம் கவனமா இருப்பது ரொம்ப நல்லது அதே போல் திட்டமிடல் கரெக்டாக இருக்கானு பார்த்துக்கணும் எதிர்பாராத சில மாற்றங்கள் திடீர்னு வரக்கூடிய அமைப்பு ஏற்பட்டுடும் நீங்க திட்டமிட்டு வச்சிருந்தாலும் சில தடைகள் ஏற்பட்டுடலாம் இல்லாதவே வந்து வேறு சில வழிவகை ஏற்படுத்தி கொடுத்துரும் நீங்க அந்த இடத்துல பொறுமையாக இருக்கணும் வேகமா செயல்படும் பொழுது இதெல்லாம் நடந்துடும் அதனால நிதானத்தோடு நீங்கள் என்ன செய்யணும்னு முடிவு பண்ணீங்களோ அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி செஞ்சிருங்க அதுதான் ரொம்ப முக்கியம் அதே போல பொருளாதார விஷயத்தில் ரொம்ப தெளிவாக இருக்கணும் குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கணும் அதிகப்படியான பொறுப்பாக இருக்க வேண்டிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பொருளாதார விஷயம் ஒரு இடத்துல கொடுக்குறீங்க வாங்குறீங்கன்னா அது இத்தனை நாள் இருந்த மாதிரி இல்லைனாலும் இப்போ கொஞ்சம் மாறுதுன்னும் பொழுது அதை சரியாக அமைச்சுக்கணும் ஏன்னா இப்போ கொஞ்சம் நல்ல அமைப்புல தான் இருக்கு கொடுக்குற இடத்துலலாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்கு இருந்தாலும் நிதானத்தோடு செயல்படுங்கள் திட்டமாக எது ஒன்றும் கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க குடும்ப வாழ்க்கையில எந்த வித பிரச்சனையும் ஏற்படுத்திக்காதீங்க ஏன்னா பொறுப்பு சில பேருக்கு அதிகமாக இப்போ வந்து ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது அதிகப்படியான பொறுப்புகளையும் நீங்கள் ஏற்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது அப்போ கொஞ்சம் மன அழுத்தம் ஏற்படலாம் அதிகமான வேலை செய்யும் பொழுது வேலை பலு ஏற்படலாம் உற்சாகம் குறையக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானத்தோடு இருந்து சில விஷயங்களை எதிர்கொள்ளும் பொழுது எல்லாமே சரியாக போயிடுங்க எதுவாக இருந்தாலும் விடாமுயற்சியோடு இருங்க கொஞ்சம் மனசை கரெக்டாக நே நேராக வச்சுக்கோங்க எந்த விதத்திலும் உங்களுக்கு சலனம் ஏற்படாமல் பார்த்துக்கோங்க அடுத்தது பாத்தீங்கன்னா ராகுவும் கேதுவும் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க பொருளாதார தடையெல்லாம் இல்லாமல் பண்ணிடுறாங்க கேதுவால் ஆன்மீகத்தின் மீது அதீத நம்பிக்கை ஏற்படுதுங்க சில க நீங்கள் வந்து நிறைய கோவில்களுக்கு போகிறதுக்கு திட்டமிடலாம் சரியாக இருக்கும் எல்லா விதத்திலும் மாறுதல் ஏற்படுது ஆன்மீகத்தினால் உங்களுக்கு பல மடங்கு நன்மை ஏற்படும் இந்த நாள் வரையில் இருந்து வந்த கஷ்டங்களுக்கெல்லாம் மனசு வந்து ரிலாக்ஸா இருக்கணும் எல்லா மனதில் இருக்கிற அழுக்கெல்லாம் போகணும்னு நினச்சாலே இறைவனிடம் சரணடைஞ்சிருங்க எல்லா மாற்றமும் ஏற்பட்டுரும் ஏன்னா பாரங்களை நம்மளால் சுமக்க முடியாதுங்க ஒரு சில இடங்களில் நம்ம இறக்கி வைக்கணும்னு நினச்சா அது இறைவனிடம் மட்டும்தான் இருக்கும் அதனால கடவுள் பாதத்தில் சரணடைங்க எந்தவித பிரச்சனையும் இருக்காதுங்க அதே போல் சுக்கிரன் ஒரு நிலையாக இல்லை உங்களுக்கு அவர் என்ன பண்றாரு குடும்பத்துல திடீர் மகிழ்ச்சியும் கொடுக்குறாரு திடீர் செலவையும் கொடுக்குறாரு அதனால் சுக்கிர நாள் உங்களுக்கு குடும்பத்தில் சுப செ செலவுகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அது எதுவாகனாலே இருக்கலாம் திருமணமா இருக்கலாம் சீமந்தம் பண்ணுவாங்க ஒரு சிலவங்க வளைகாப்பு பண்ணுவாங்க ஒரு சிலவங்க வீடு கட்டலாம் ஒரு சிலவங்க வீட்டுக்கு மேலே இன்னொரு கொஞ்சம் வீட்டை வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணுவாங்க வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இடம் வாங்கி போடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு ஏதோ ஒரு விதத்தில் சேமிப்பு உங்களுக்கு நல்ல அமைப்பை சுக்கிர பகவான் கொடுக்கிறார் இதெல்லாம் அற்புதம் தாங்க எல்லா விதத்திலும் சரியான அமைப்பு இருக்கு பத்திரமா பாத்துக்கணும்னா உடம்ப கொஞ்சம் பாத்துக்கணும் அதிகப்படியான வேலை சுமை இருக்கும் பொழுது மன அழுத்தம் ஏற்பட செய்யும் அதனால அந்த டைம்லாம் கொஞ்சம் உடம்பை பார்த்துக்கணும் நேரத்துக்கு சாப்பிடணும் மனசை கொஞ்சம் ரிலாக்ஸா வச்சுக்கணும் அதுதாங்க ரொம்ப முக்கியம் மனசை போட்டு திருப்பி திருப்பி யோசிச்சுட்டே இருக்கக்கூடாது எனக்கு அதிகமா வேலை இருக்கேன் அதிகமா வேலை இருக்கான்னு எது ஒன்றும் தற்காலிகமான பிரச்சனையில தான் இருக்கீங்க நிரந்தர பிரச்சனை கிடையாது அதனால் இன்றைக்கி சரியாகலைன்னா நாளைக்கு சரியாயிடும்ன்ற நம்பிக்கையோடு செயல்படுங்க எல்லா விதத்திலும் உங்களுக்கு மாற்றம் ஏற்படுதுங்க அதே போல் கேது பகவான் உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்துறாருங்க எப்படின்னு பார்க்குறீங்களா ஆன்மீக சிந்தனை மட்டும் கிடையாதுங்க அவர் அரசாங்கத்தின் மூலமாக கிடைக்க வேண்டிய அத்தனை உதவிகளும் உங்களுக்கு கிடைக்க வைக்கிறார் நீங்கள் எதாவது பிளான் பண்ணி வச்சுருந்தீங்க வீடு கட்டுறதுக்கு லோன் வாங்கலாம் இடம் வாங்குறதுக்கு லோன் வாங்கலாம் வண்டி வாகனம் வாங்குறதுக்கு லோன் வாங்கலாம்னு முடிவு பண்ணியிருந்தீங்கன்னா அரசாங்கத்தின் மூலமாக இப்போ கிடைக்கும் வாய்ப்புகள் இருக்குது முயற்சி பண்ணுங்கள் டேலண்டட பர்சனாக இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் இப்போ வந்து வாய்ப்புகள் அள்ளி கொடுக்கக்கூடிய காலமாக தாங்க இருக்குது மகரத்தை பொறுத்தவரையெல்லாம் நீங்கள் இயல்பாக போயிட்டு கேளுங்கள் சாதாரணமாக கேட்டாலே உங்களுக்கு உரியது உங்களுக்கு சாதகமான அமைப்பு ஏற்படுதுங்க அதே போல் தொழில் போட்டியெல்லாம் இருந்து வந்தவங்களுக்கு இப்போ அந்த போட்டி பகைமல்லாம் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது உறவுகளிடையே இருந்து வந்த மனகாசப்பு கூட கேது பகவான் அதெல்லாம் சரி பண்ணி விட்டுருவார் இருக்கக்கூடிய சூழ்நிலை முதல்ல எப்படி ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்களோ அந்த மாதிரியான ஒரு அமைப்பு ஏன்னா இந்த பத்து பதினஞ்சு வருஷமாகவே நீங்கள் வந்து பெரிய கஷ்டத்துலேயும் பெரிய அவமானம் ரொம்ப வழிகள் நிறைய பேர் உங்களை விட்டு பிரிஞ்சது எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு வந்துகிட்டு இருக்கீங்க இல்லையா அது எல்லாம் மாறக்கூடிய சூழ்நிலை இப்போ இருக்குங்க ஓரளவுக்கு உங்களுக்குரிய காலங்கள் வந்துடுச்சு உங்களுக்கு அதே போல் உங்கள் பூர்வீக சொத்து கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு எல்லாம் கிடைக்கக்கூடிய காலங்கிறதுனால இறைவனை நினைத்து தினந்தோறும் உங்கள் வேலையை தொடங்குங்க எல்லாமே சாதகமான பலனாக இருக்குது எந்த விதத்திலும் உங்களுக்கு சோதனை கிடைக்காதுங்க எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு சாதனமான பலகனாகவே இருக்குது இறைவன் அனுகிரகம் முழுமையாக இருக்குது உங்கள் கடமையை மட்டும் கண்ணும் கருத்துமாக செய்யுங்க கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க அவ்வளோதான்